அது ஒன்றும் இல்லை, வருவாங்க பத்து பேர் சைன் பண்ணுறதுக்கு. ஆமாம், அது வாங்கிட்டு போய் கூட வாங்கிடலாம். வாங்க. எப்பா ஃபோட்டோ எடுத்தால் வயசு கம்மியாக இருக்கும்பா. போப்பா போப்பா.
நாமினேஷன் முடிஞ்சிச்சு.
Sir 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 wait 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 sir.
போ. இது பணம் இன்னும் கட்டாமல் இருக்கீங்க, அதை முதல்ல பண்ணுங்க. யாரு டெபாசிட் இருபத்தஞ்சாயிரம் கட்டலையா? ரிசிப்ட் பணம் கட்டினா தானே ரிசிப்ட். வாங்க.
வந்துடலாங்க, கேமராமேன் வந்துடலாங்க.
ஆ,
Thank you sir. Sir வாங்க. ஓகே சார், கேமராமேன் வந்துருங்க சார். போலாம் சார், வாங்க சார், கேமராமேன் போலாம் சார், போலாம் போலாம். ஏங்க ஏங்க வாங்க வாங்க
நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பு.
அதானா
ஏன் வெளியே அனுப்பிச்சுட்டே இருக்கீங்க?
நூறு மீட்டர் அங்க வெளியே பேட்டிக்கு அங்க போட்டிருக்காங்க.
எங்க எந்த இடம்? அந்த இடம் வெயிலா?
எல்லாம் அங்க போயிடலாங்க, கேட்டாண்ட போயிடலாங்க.
ஏதாவது வேட்பாளர் வந்து இங்க நின்று கொடுக்க நீங்க அனுமதிச்சீங்கன்னா நடக்கிறது.
சார், கை கொஞ்சம் கீழே இருங்க சார். சார் சார் வாங்க சார். எடியா கூடவே எடியானா என்ன?
வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், வெறும் கூச்சல்.
கொஞ்சம் இறக்கணும் கீழே.
வீட்டுக்கு வீடு ஓட்டு வாங்கிய பதவிக்கு வருவது எதிர் நீச்சல். போதும் ஐயா, இது ஒரு எதிர் நீச்சல். மனு தாக்கல் பண்ணிட்டே வந்திருக்கேன், அவ்வளோதான். வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவ்வளோதான் ஐயா, போய் சாப்பிடுங்க, வீட்டில் டைம் ஆயிடுச்சு.
சார்பில் போட்ட வேட்புமனு தாக்கல்
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. இந்திய ஜனநாயக புள்ளிகள் அது இப்போ சுயேட்சையாக தான் கருதப்படும். ஏன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, அது என்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. பொதுக்குழு நடத்தணும், செயற்குழு நடத்தணும்.
இப்போ நாங்க போடுறதுல சுயேட்சை
போடவா சார், இல்ல இந்திய ஜனநாயக
உங்களுக்கு எப்படி போகணுமோ போடுங்க. இந்திய ஜனநாயக புலிகள் என்னுடைய இயக்கம், அதன் சார்பாக அது ஏன்னா இந்திய தேசிய அளவுக்கானது, அது பதிவு செய்யப்பட்டுருச்சு. அது ஒப்புதலுக்கு வந்து ரெண்டு மூணு மாதம் ஆகும். மன்சூர் அலிகான் நான் நிற்கிறேன், சுயேட்சைன்னு நீங்கள் போடலாம், தப்பே இல்லை.
எந்த சின்னம் சார் கேட்குறீங்க?
தனி ஒருவன். சின்ன பலாப்பழம் கேட்டிருக்கேன், பேட் கேட்டிருக்கேன், கிரிக்கெட் பேட், அடுத்து லாரி, மூணில் ஏதாவது ஒன்று கேட்டிருக்கேன். லாரி லாரி லாரிக்கு தூய தமிழில் என்னங்க பேர் பொருள் பேர்? லாரிக்கு சரக்குந்து. எப்பா சரக்குந்துன்னா அந்த வந்து எடுப்பா கனரக வாகனம் லாரி சரக்குந்து சரக்கு உந்தி. சரிங்க போங்க.
வெற்றி வாய்ப்பு வந்து எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
காவல் அதிகாரிகளுக்கு அதெல்லாம் வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு.
வெற்றி வாய்ப்பு எப்படி?
போய் போராடணும் இல்லையா? இதுமாரி சிம்பலை கொண்டு போகணும், மக்கள்கிட்ட போராடணும். ஆமாம்,
பிரச்சாரத்துல எப்படி வாக்கு சேகரிப்பார்? என்ன?
பிரச்சாரத்துலேருந்து வெயிலில் வண்டியை கட்டிக்கிட்டு போய் பலாப்பழம் கிடச்சா பலாப்பழத்தை தலையில் வச்சுட்டு போய் அம்மா ஓட்டு போடுங்கம்மா பலாப்பழத்துக்குன்னு ஓட்டு பிச்சை எடுக்கணும், சரியா? அப்படி ஓட்டு பிச்சை எடுத்து தான் எல்லாம் போய் முதல்வராயிருக்காங்க, பிரதமராயிருக்காங்க. இவ்வளவு பிரதமரே வந்து எங்கள் நாட்டில் குனிஞ்சு குனிஞ்சு ஓட்டு பிச்சை கட்டிட்டு இருக்காரு பத்து வருஷம்.
தொகுதி இருக்குது, வேலூர் தொகுதி தேர்ந்தெடுக்க காரணம்?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இங்கே சுற்றி மலைகள் இருக்கு இல்லையா, பச்சை பச்சைன்னு ஆக்கலான்னு வந்திருக்கேன். ஆமாம், நன்றி நன்றி நன்றி, வணக்கம். அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, போங்க, வாங்க வாங்க. ஏன்னா இப்போ தான் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு சத்திய பிரமாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். போங்க, எல்லாம் நல்ல முதல்ல சாப்பிடுங்க, வெயில் ஆச்சு போங்க.